எப்படி ஒரு பில்டிங் வந்து பாருங்க. அம்மா, நம்ம பாரம்
ம் பஞ்சாயத்து அம்மா அப்பால.
அட பாருங்க. என்ன வேண்டும்? வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் புதுக்குடியிருப்புல அஹ், கு- புதுக்குடியிருப்பு சந்திக்க வந்த பிறகு இரணைப்பாலை ரோடுக்கு வரணும். அப்படி வரும்போது ponnambalam என்ற ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த இடம் தற்போது அஹ், விடுபட்டிருக்குது. ஸோ இந்த இடம் அப்படி என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஹ், இந்த இடத்துல கேட்டே பயங்கரமாக இருக்குது. பாருங்க, கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்க ஒரு இது வந்து. ஓகே, கேட்டே பயங்கரமாக இருக்கும். சரி, இதுக்குள்ளே நாங்கள் போய் பார்ப்போம். இது பாருங்க, பெரிய பில்டிங் உண்டு. நல்ல மாம் மாமரம்லாம் இருக்குது, நிறைய மரங்கள் இருக்குது, சோலையாக இருக்குது இந்த இடம் பார்க்கும்போது. ஓகே, இந்த பில்டிங்கில் மே நாய் நிற்கிது. ஓகே, இது வந்து அஹ், இயக்கம் இருந்த காலத்தில் இந்த இடம் வந்து மருந்தகமாக பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் இருந்தவங்க இந்த வீடியோ பார்ப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு சில ஞாபகங்கள் வரும். ஓகே, இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணி தான் இந்த இடத்த கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அஹ், மேல் மாடிக்கு ஒருக்கா போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. ஏதோ ஒரு நாய் நிற்கிறார். உய் சுட்டி. ஓகே, வாவ், ஷா, பெரிய இடம். இது நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்னு சொல்லி குளியல் அறை.
இருட்டாக இருக்குது, லைட்டை போட்டுட்டு போய். ஓகே, சரி, இப்போ நாங்கள் அப்படி கீழே இருக்க பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ம மருக மருந்தகத்தினுடைய ஒரு மேற்புற கூரையில் தான் நிற்கிறோம் நாங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சோலையாக இருக்குது இந்த இடம். ஓகே, இதுதான் வித்தியாசமாக இருக்குது இந்த இடம் பார்க்கும்போது. அப்படியே முன்னால் போய் பார்த்தோம்னு சொன்னால் என்ன குட்டி, என்ன வேண்டும், என்ன ஆமியெல்லாம் போயிட்டாங்களா? அவங்களோட சொந்தக்காரவங்கள போயிட்டாங்களோ? ம் சரிங்க, இது நான் போகிறேன். நாங்கள் ஒரு தண்ணி மோட்டார் எதாவது இருக்கும் போல. ஓகே, இப்போ நாங்கள் ஒரு பில்டிங்கை பார்த்துட்டோம். தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் அடுத்து இன்னொரு பில்டிங்கை போய் பார்க்கலாம். இந்த இடத்துல ஏதோ வித்தியாசமாக அப்படியெல்லாம் போட்டு கிடக்குது, என்னென்னு தெரியல. ஓகே, இதுக்குள்ளே இது ஒரு கேண்டீனாக இருந்திருக்குமோ? army கேண்டீனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, army ஒரு போட்டு போயிட்டாங்க போல. ஓகே, இதுக்குள்ளே போகணும் என்றால் இது ஜெயிலாக இருந்திருக்குமோ? ஓஹோ, இது ஒரு ஜெயில் கன்ஃபார்ம். இது வந்து ஒரு ஜெயில். ஓ, இதுக்குள்ள பாத்ரூம் எல்லாம் முடிஞ்சு கிடக்குது. இதுல பார்த்தீங்கன்னா இயக்கத்தின் ஒரு ஜெயில் இருந்திருக்குது இந்த இடத்துல. ஆஹ் கம்பியெல்லாம் வித்தியாசமாக போடப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ தொடர்ந்து இன்னொரு பில்டிங் இருக்குது, அதுக்கு போக போகிறோம். இதுதான் மாடி கட்டிடம் தான். ஓ சூப்பர் ஹாஸ்பிட்டல் தான். எப்படி ஒரு பில்டிங் வந்து பாருங்க. இங்கே வசதியாக தான் இருக்கு. இது கொஞ்சம் யூஸ் பண்ணக்கூடிய அளவில் இருக்குது. அப்படியே மேலே ஏறிட வேண்டாம். ஓ இப்படி கிடக்கு. எல்லாம் உடைந்து கிடக்கு. ஓகே, இந்த பில்டிங்கையும் பார்த்துட்டோம். இப்போ தொடர்ந்து இன்னொரு அடுத்த பில்டிங்க்கு நாங்கள் போகலாம். ஸ்டெப்ஸ். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு பில்டிங் எல்லாம் பாழடைந்து பயங்கரமாக தான் இருக்குது பார்க்கும்போது. ஓ என்ன குளியற அறை போல.
இது கிச்சன். இங்கே என்ன இருக்குது? இதுவும் கிச்சன் மாதிரி தான் இருக்கு பார்க்க. எல்லா இடமும் பாதை குட்டிதா என்னப்பா வித்தியாசமாக இருக்குது. சரி, இந்த பில்டிங்லேயும் பெருசாக ஒன்று சொல்லிருக்குங்க. இதில் இராணுவங்கள் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஆஃபீஸாக பயன்படுத்தியிருப்பாங்க போல. இதுல எல்லாம் ஏதோ போட்டு கூட இருக்கும். எல்லா இடமும் இப்படி தான் இருக்குது. ஒரு மேகடை கொண்டும் இல்லை. சரி, இப்போ நாங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு பில்டிங் பார்த்துட்டோம். அப்புறம் அப்படியே எங்கால போனோம்னு சொன்னால், அடேங்கப்பா, இங்கால எவ்வளோ பெரிய இடம். இங்கே ஓகே, இதில் அழகான வீடு ஒன்று இருக்குது. வீடெல்லாம் துப்புரவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ரூம் தான் இருக்குங்க. அடுத்தது அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் ஓ இப்படி இருக்குது.
இதெல்லாம் பயன்படுத்தாமல் கிடந்திருக்கும் போது இதுக்குள்ளே ஏதோ கிடக்கு, புதையிறது இருக்கோ தெரியல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய வீடு. இதில் இருக்க ரெண்டு அப்படி பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்குது. உங்களையும் அதே மாதிரி வீடுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, டைல்ஸ் எல்லாம் போட்டு நீட்டாக இருந்த வீடு. இது army பாரம், ரொம்ப பாரம் இது தொட்டி. வீட்டுக்குள்ள வீடு பாவிக்காம தான் கிடந்திருக்கு பாருங்க. வசதியாக தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மூன்று வீடுகளை பார்த்துருக்குறோம். வீடுகளை இந்த இராணுவங்கள் இதை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, அவ்வளோ ஊட்டியாக கிடக்கு இந்த இடம். ஓகே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெரிய அடுப்புகள்லாம் போட்டு கிடக்கு. இது சமைச்சிருப்பாங்க போல இந்த இடம். இது சமையல் அறையாக தான் பயன்படுத்தியிருப்பாங்க போல.
ஏதோ ஒன்று கிடக்குன்னு. யோகர் கரண்டி. ஓகே ஓகே, இது தெரியும் தானே, பாதுகாப்புக்காக இருப்பாங்க, பாதுகாவலர். ஓகே, இது இப்படியே சுவர் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைக்கிற பகுதியை நாங்கள் பார்த்துருந்தோம். இப்போ தொடர்ந்து முன்னுக்கு போகலாம். இப்போ தொடர்ந்து முன்னுக்கு வந்து பார்த்த வேண்டாம். இதுக்குள்ள எல்லாரும் எதிர்பார்த்தபடி ஒரு புத்த விகாரையே இந்த இடத்துல இருக்குது. ஓகே, மூன்று பீடம் இருக்குது. முதலாவதுல அரச மரம். இதோ அரச மரம். இது இந்த இராணுவம் வந்த பிறகு வச்சதா இல்லாட்டி முன்னவே இருந்ததான்னு தெரியல. இந்த இடத்துல நல்ல பெரிய ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அடுத்த பீடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு புத்தர் இருக்கிறார். சிவப்பு நிற ஆடை அணிஞ்சு இந்த இடத்துல உடைந்த புத்தர் சிலைகளும் இருக்குது. ஓகே, இப்போ தொடர்ந்து இது இருக்குமா அப்படிங்கிறது தெரியல இப்போதைக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, சும்மா பார்ப்போம். அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு புத்தர் இருக்கார். கண்ணாடி பெட்டியெல்லாம் போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. ஓ, இந்த வளாகம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து நல்ல பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. மேலே போக முடியுமான்னு தெரியல, எல்லாரும் போய் பார்க்கலாம். சரி, இந்த இதை தாண்டி அப்படியே எங்களை வெளியில வந்தோம் என்றால் இங்கே தான் அந்த பெரிய வீடு. இதில் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. அதில் கிணறு ஒன்று இருக்குது. வெளியில ஒரு தொட்டி வித்தியாசமா இருக்கு இந்த தொட்டி. இங்கே பாருங்க. ஆ அடுத்து அப்படியே முன்னுக்கு நாங்கள் போய் பார்ப்போம். முன்னால் ஒரு பெரிய அரச மரம் ஒன்று இருக்குது. சரி, ஆலமரம். இந்த இடத்துல ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த இராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்கு இருப்பாங்கல்ல, அது யாரும் உள்ளே வராதபடி கம்பி வேலிகள்லாம் போடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பனை ஆலமரம் எல்லாம் சேர்ந்து பிணைஞ்சு வளர்ந்துருக்குது. ஸோ இதுக்குள்ளே சும்மா கட்டி வச்சிருக்கிறாங்க. அழகாக இருக்கும். இதுக்குள்ளே ஒரு சிங்கராஜா இருக்கார். சிங்கம் சிங்கம் த்ரீ பயங்கரமாக இருக்குது பார்க்கும்போது. அங்கே பார்த்து கொண்டிருக்கார். இந்த இடத்துல இது ஒரு சின்ன பூங்கா மாதிரி செட்டப் செய்திருக்காங்க போல. இந்த தண்ணி பைப்பெல்லாம் இருக்குது. ஓகே ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த மருந்தகம் இருக்கும் இடத்தின் பின்பக்கத்தில் வந்து பார்த்து கொண்டிருக்கோம். ஸோ இதில் ஒரு சின்ன பூங்கா மாதிரியான செட்டப்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய மரம் இருக்குது. இதுக்கு மேலே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். கம்பிகள்லாம் போட்டு போடப்பட்டிருக்கு.
இயக்க கட்டுப்பாட்டில் இருந்த இந்த இடம் பிற்காலத்தில் இராணுவங்கள் கைப்பற்றி இராணுவ முகாமாக இந்த இடத்துல இருந்திருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறகு நாங்கள் இந்த காணியை எப்படி பார்த்து கொண்டு வரும்போது தெரியும், இது ஒரு தனியாருக்கு சொந்தமான காணி. அந்த தனியார் அவர் வந்து வழக்கு போட்டு தான் அந்த இடத்த வாங்கியிருக்கிறார். ஸோ அப்போ அது அவர் சொன்னது. ஸோ அவர்கிட்ட நேரடி எப்படி கேட்கலாம். ஸோ முன்னால் தான் இருக்கார், வாங்க போய் பார்ப்போம். ஓகே, இவர் தான் நான் அந்த ஐயா. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
சேனாரத்னம்.
சேனாரத்ன. ஓகே, அப்போ இவர் வந்து ஒரு சிங்களம். ஸோ அவரோட காணி தான் இந்த இடத்துல இருந்திருக்குது. ஓகே, சொல்லுங்க.
எந்த இல்லை, எங்களை பஞ்சாயத்து அம்மா அப்பா பரம்பரை காணி.
அட பரம்பரை காணி. ஆஹா ஹா ஹா, கொஞ்சம் இப்போ நீண்ட பரம்பரை காணியா இருந்திருக்கு. அப்ப நீங்க எப்படி சிங்களமா ஆகினீங்க?
நான் இங்கே வந்து வரோம். இங்கே த தமிழ் லேடி செம்மறி பண்ணியாச்சு.
ஆ ஆஹா ஹா. அப்ப உங்களோட ஒய்ஃப் வந்து
எங்களோட வயசு வந்து இந்த வீடு சொந்த காண்ட மாண்டு மா
அட இருக்காங்களா? எல்லாம்
இல்லை, மா தமிழ் செத்தது.
சரி சரி சரியா. அப்ப இந்த சண்டை நடந்தது இல்லை, அப்ப அப்ப எங்க இருந்த நீங்க?
சண்டை நடக்க நான் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கே இருந்து இந்த வீட்டில் இருந்து இருந்து இந்த தேசிய செயலாளர் காலத்தில் வேலை செய்தேன் நான்.
ஆஹா ஆஹா ஆ இதுல ஆ
இங்கே இங்கே இருந்து அதுக்கப்புறம் நான் ட்ரான்ஸ்ஃபர் எடுத்து போட்டு கிளம்பு போயிட்டு கிளம்பு போயிட்டு அதுக்கப்புறம் கொலோனார் போயிட்டு மதுரையில் பாஸ் இதில் இருந்து ரிட்டையர் பண்ணிட்டேன்.
சரி சரி. இப்போ இப்போ சண்டை முடிஞ்ச உடனே இராணுவம் இந்த இடத்த எடுத்துட்டாங்களோ?
ம் ஓ
ஆ, எடுத்த பிறகு நீங்க எப்படி இது இப்போ உங்க கைக்கு வந்தது?
நாங்கள் அந்த நேரத்தில் இருந்து நிறைய கடிதம் எழுதி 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 இராணுவங்கள் போயிட்ட உடனே நாங்கள் எங்களுக்கு தாரன்னு சொல்லி போட்டு எங்களுக்கு கடிதம் கொடுத்தாச்சு.
அடடா. ஆ
போய் போயிட்டு நேரத்தில் போயிட்டு கடிதம் ஓ
இப்போ எப்போ சரி ஓ எப்போ கிடைச்சது இந்த காணி? இப்போ இப்போ வழக்கு போட்ட பிறகு?
வா கேன இதுக்கு ஒரு கிடைக்காதுன்னு ரெண்டு மூணு போன கிழமையில தான் அதுக்கு போயிட்டு
ஆ போன கிழமை. அதான் இப்போ கிட்டடியில் தான் நாங்களும் கேள்விப்பட்டு தான் வந்தோம், அப்படி ஒரு இடம் எடுப்பட்டிருக்கேன். சரி, இப்போ இதில் இருக்க பில்டிங் இருக்குல்லோ, இல்லை பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குதுல்லோ, இந்த கட்டிடங்கள் எல்லாம், இதெல்லாம் வேற இயக்கம் கட்டினதா அல்லது நீங்கள் கட்டினதா?
ஆ ம் இது வெளிநாட்டுக்காரங்கள் தானே அவங்க செலவழிச்சு போட்டு இது வேலை கட்டியாச்சு. கட்டினா போகிறது தானே இது.
ஆ அப்படியா?
அவங்க இது இது தங்கச்சி அது மற்றது காஞ்சன் அது மற்றது ஜெயம் அவங்க வெளிநாட்டுக்காரங்க அது மட்டும் அவங்கள்ட்ட இருக்கிறது.
சரி சரி சரி. ஓகே. ம் ஆ சரி சரி. இப்போ இது பெரிய காணி, இப்போ இந்த முழு காணி இப்போ உங்களுக்கு இப்போ யாருக்கு சொந்தமானது?
அது பரம்பரை தான்.
பரம்பரை. ஆ இப்போ இப்போ உங்களோட குடும்பத்தில் வேற யார் இருக்கிறா?
ஓ தம்பியாகளுக்கு எல்லாருக்கும் பிரிஞ்சு தானே இது இருக்கு.
வே ஆ எல்லாம் இருக்கிறாங்களா? ஆ சரி சரி சரி
ஒரு ஆளுக்கு இந்த இது தங்காக்கி இந்த அது தம்பிக்கிட்ட மற்றது மற்ற தம்பிக்கு.
ஆ ஆ ஆ அப்படி. ஓகே, இப்போ இதை எடுத்து இப்போ க்ளீன் பண்ணுறீங்களோ? பாக்கல் போட்டு க்ளீன் பண்ணி கொண்டிருக்கீங்களா?
ஓ, இங்கே இங்கே கதவு மட்டும் போடுறது நாற்பத்தி நாலாயிரம் இல்லையா?
ஆஹா. ஆ,
கதவுக்கு
பத்தொம்பது லட்சம் எல்லா கதவுகளும் இது பண்ணுறது.
கதவு மட்டும் இதெல்லாம் உடைக்கப்பட்டது.
அட ஆ அடடா.
ஒரு கரண்ட் அடிக்கணும்.
ஆ, இந்த இது ஒரு பெரிய பில்டிங் இல்லை. இப்போ இது வந்து முன்ன கட்டப்பட்டிருந்தது அப்படி.
எனக்கு தம்பியார நான் இங்கே இருக்கலே.
நீங்கள் இருக்கலாம் அதுதானே.
ம்
ம். இப்போ இப்போ சந்தோஷம் உங்களுக்கு இந்த இடம். உங்களோட பிள்ளைகள்லாம் எங்கே படிக்கிறாங்க? இங்கே இருக்கிறாங்க.
இந்த பிள்ளை கேட்கோல் மற்றது இங்கே ஆப்போசிட் வேலை.
அடடா. ஆ, அதுதானே. ம். பில்டிங் இப்போ அடுத்து என்ன செய்ய போறீங்க? இந்த இடத்தை என்னத்துக்கு பயன்படுத்த போறீங்க?
இது எல்லாரும் எல்லாருக்கும் இப்போ பிரிக்கிறதுக்கு அளந்து இப்போ அம்மாவோட பேரில் தான் இது இருந்த.
ஆ, உங்களோட குடும்பத்துக்குள்ளேயே. ஆ ஆ ஆ
அம்மாவோட பேரில் இருந்து அஞ்சு பிள்ளைகள் நிற்காது.
ஆ
அஞ்சு பிள்ளைகளுக்கு பிரிந்து இப்போ அளந்தது.
ஆ
அளந்து போட்டு எல்லாருக்கும் பிரித்து போட்டு கொடுக்கணும்.
அட, எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க போறீங்க. ஆ சரி, இப்போ நீங்கள் இதை எடுத்த உடனே நிறைய செலவழிச்சு கொண்டிருக்கிறீங்க இதை க்ளீன் பண்ணுறதுக்கு.
ஓ ஓ
ஆ
பிள்ளைகளுக்கு விருப்பமா இங்கே வர்றதுக்கு? இங்கே வந்து இருக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு விருப்பமா?
எந்த பிள்ளைகள் விருப்பம் என்ன, அவர் தமிழ் தானே கட்டியிருக்கு.
ம் ஆ
பிள்ளைகள் படிக்கிறது தமிழ்.
ஆ
அவன் இந்த பள்ளிக்கூடம் இருக்குது தானே, இங்கே வர இருப்பாங்க. மற்றது பெரியவன் என்றால் அவர் லண்டனில் நிற்கிற, அவர் செலவழிப்பார், அவர் வர மாட்டார்.
சரி ஐயா, உங்களோட சந்திச்சது சந்தோஷம். ஓகே, நாங்கள் வேற ஒரு சந்தர்ப்பத்தை விட உங்களோட சந்திக்கலாம்.
சரி சரி.
ஓகே, நன்றி, வணக்கம். இந்த ஐயா இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் போகிறோம். ஆமாம், கடல் மாதிரி இருக்கப்ப அந்த வீடு. ஓகே, இதில் இங்கால ஒரு ரூம் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு ரூம் ஒன்று இருக்குது, இதில் ஒரு பெரிய ரூம் இருக்குது, இதில் ஒரு பெரிய ரூம். இங்கால இதை மூடப்பட்டு கிடக்கு. அந்த மாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் இந்த படியால் ஏறி மேலே போவோம். ஷா, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயோ பாருங்க எப்படி இருக்கும். இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மரம், நல்ல ஏதோ ஒரு வைரம் பாஞ்ச மரமாக இருக்குது.
இதுல பாருங்க, பெரிய ஒரு இணைக்கப்பட்ட பலகை. ஓ, ஆஹ் இதுதான் இன்றைய நிலவரம். ஓகே, இது வந்து நாங்கள் ஒரு காணொலியா பதிவு செய்திருந்தோம். காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.